அதிகமான பணங்களை E B bill கட்டுறதுலேயே நிறைய செலவழிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா மின்சாரத்தை சேமிக்கிறதுக்கு சில குறிப்புகளை இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவை மறக்காம சேவ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வீடு எப்பவுமே வெளிச்சமாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. ஜன்னல் கதவுகள் எல்லாத்தையுமே திறந்த நிலையில நல்ல காற்றோட்டம் வரக்கூடிய சூழ்நிலைகளில் இருக்கிற மாதிரி வந்து அமைப்பை வந்து உங்களுடைய வீட்டில் வந்து ஏற்படுத்திக்கோங்க. உங்க வீட்டை சுற்றிலும் எப்பொழுதுமே நல்ல ஒரு காற்றோட்டமான ஒரு இடம் இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகளை வந்து பார்த்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல இயற்கையான வெளி காத்துகள் உள்ள வர்றது, வெளிச்சம் உள்ள வர்றது அப்படிங்கிறது உங்களுடைய வீடை மின்சாரத்திலிருந்து சேமிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணத்தை சேமிக்கிறதுக்காக மட்டும் இல்லாமல் எப்போவுமே பாசிட்டிவ் எனர்ஜியோட நல்ல கூலிங்காக இருக்கிறதுக்கும் அது நிச்சயமாக ஹெல்ப் பண்ணும். எந்த ஒரு எலக்ட்ரிசிட்டி பொருளாக இருந்தாலுமே தேவைக்காக மட்டும் பயன்படுத்துங்க. தேவையில்லாத சமயங்களில் அது எல்லாத்துலேயுமே ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி கரெக்டாக ப்ராப்பராக வந்து எடுத்து வைங்க. இது உங்களுடைய பொருள் வந்து சேதமாகிறத தடுக்கிறதோடு சேர்த்து உங்களுடைய கரண்ட் பில்லையும் மிச்சப்படுத்தும்.